மணிமாறன் என்பவர் தூத்துக்குடியில் வீட்டில் கருப்பு கொடி கட்டி போராடுகிறார்கள், வெளியூரில் இருந்து போராட்டத்தில் கலந்து கொண்டால் போலீஸ் கைது செய்கிறார்கள், அதை எப்படி எதிர்கொள்வதுன்னு. அதாவது போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்கேயாவது போனோம்னா, இது இப்போ தூத்துக்குடியில் மட்டும் கிடையாது, மீத்தேன் போராட்டம், நெடுவாசல் போராட்டம், ஒக்கி புயல் போராட்டம், நாம் போய் ஆதரவு கொடுத்தோம்னா நீ இந்த ஊரா, வெளியூர்காரன், உனக்கு இங்கே என்ன வேலை இப்படின்னு போலீஸ்காரன் கேட்குறாங்க. இது இது எப்படி கேட்க முடியும்? இப்போ மெட்ராஸில் உள்ளவங்க தூத்துக்குடியில் போய் அந்த மக்களுக்கு வந்து போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதோ அல்லது அந்த வெள்ள நிவாரணத்தில் புயல் பாதிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி செய்வதோ எப்படி தடுக்க முடியும் போலீஸு? தேர்தல் நடக்குதுங்க, மொத்த அமைச்சரும் மொத்த ஆளுங்களும் அந்த தேர்தலில் வந்து அந்த தொகுதியில் உக்காந்துக்கிட்டு ராபகலாக வேலை பார்க்குறாங்க. வெளியூர்காரங்க யாராவது விரட்டி விட்டீங்களா? இல்லை ப பக்கத்து மாவட்டத்து போலீஸ்லாம் கொண்டாந்து தூத்துக்குடியில் போ போடுறீங்களா? தூத்துக்குடி மக்கள் ஏன் வந்து திருநெல்வேலி மாவட்ட போலீஸும் மதுரை மாவட்ட போலீஸும் ஏன் வரீங்கன்னு கேட்டாங்களா? எல்லோரும் நீங்கள் பாதுகாப்புக்கு வர்றீங்களா? அப்போ ஒரு ஒரு சட்டத்தை அமல், அப்போ அது மாதிரி மக்களுடைய ஜனநாயக உரிமை, போராடும் உரிமையை வந்து நீங்கள் எப்படி வெளியூர்காரன் உள்ளூர்காரன் பிரிக்க முடியும்? நான் வந்து காஷ்மீர் மக்களுக்கு கூட நான் போராடுவேன், மணிப்பூர் மக்களுக்கு நான் போராடுவேன், சத்தீஸ்கர் மக்களுக்கு போராடுவேன். அப்போ தானே India, நான் India தானே. ஈராக்கில் பாதிக்கப்படக்கூடிய போர் இதுக்கு நான் போராடுறேன், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலாளருக்காக நான் போராடுறேன். அது எப்படி நீ தப்புன்னு சொல்ல முடியும்? வெளியூர்காரன் உள்ளூர்காரன் என்ன பிரச்சனை இருக்குது? நீ சட்டம்படி செய்யக்கூடிய ஜனநாயக ரீதியான என்னோடய கருத்துரிமை, பேச்சுரிமை, என்னுடைய வந்து சுதந்திர உரிமை, இதெல்லாம் எப்படி ஒரு போலீஸ்காரன் மறிக்க முடியும்? இதை வந்து மக்கள் போராடக்கூடிய மக்கள் போலீஸ்னால் பயப்படணும், அப்படி பாம்புனா பயம் வரணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி மனசுக்குள்ளே மூளைக்குள்ளே ஒரு விலங்கு இருக்கோ அதே மாதிரி போலீஸ்னால் பயப்படணும், அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி பார்க்க தேவையில்லை. போலீஸு இது இங்கிலாந்து போலீஸ் கிடையாது, எல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள். நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடில் அவங்கெல்லாம் போய் அதிகாரியாக போயிருக்கிறாங்க, பணி நியமனம் பண்ணுறாங்க. நம்ம ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நாம் கொடுக்கக்கூடிய வரிப்பணம் தான் அவங்களுக்கு பெரும்பகுதி வந்து சம்பளமாக கொடுக்கப்படுது. அப்போ அவர்கள் வந்து நம்மளை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஏற்றி வருகின்ற சட்டத்தை அவர்கள் அமுல்படுத்துவதற்காகத்தான் அவருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம். அப்போ போலீஸு எஸ்பியாக இருக்கட்டும் டிஎஸ்பியாக இருக்கட்டும், வாங்க சார் என்ன பிரச்சனை, எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு? வெளியூர்காரங்க மதுரைக்காரங்க திருநெ தூத்துக்குடிக்கு வந்து அந்த மக்களுக்கு போராட்டத்தில் ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு? அப்படி நீங்கள் இருக்குன்னா நீங்கள் சட்டம் போடுங்க. தூத்துக்குடிக்காரங்க மட்டும்தான் தூத்துக்குடியில் இருக்கணும், வெளியூர்காரங்க இங்கே யாரும் இருக்கக்கூடாது, நீங்கள் சட்டம் போடுங்க. போலீஸ்காரங்க உனக்கு தான் இருக்குல்ல, சிஆர்பிசியில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குல்ல, போடுங்க. எதுக்கு நீங்கள் வந்து ஒரு க சட்டவிரோதமாக வழிப்பறிக்காரன் எப்படி ம மறிக்கிறானோ அதே மாதிரி எதுக்கு நீங்கள் மறிக்கிறீங்க? இதை நாம் பேசணும், இதை நம்ம கடந்து தாங்க போகணும். அதாவது போலீஸ்காரங்க எப்படியா மக்கள், போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கும் மக்கள் போராடக்கூடாது, இதுதான் போலீஸ்காரங்களுடைய மனநிலை. அவங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் எதாக இருந்தாலும் ஊர் அமைதியாக இருக்கணும். குடி தண்ணீருக்கு கூட நீ ரோட்டுக்கு வந்து போராடக்கூடாது. நீ போய் மனு கொடு, மனு கொடுக்குறேன், வழக்கு போடுறேன், எத்தனை அதை சொல்லிட்டேன். ஆனால் அவன் செய்ய வேண்டிய அதிகாரி, மாசு கட்டுப்பாட்டு அதிகாரி என்ன செய்யணுமோ அதை செய்யலை. அஞ்சு வருஷமாக அனுமதியே இல்லாமல் ஆலையை ஓட்டியிருக்கிறான். என்ன பண்ணார் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரி? அதிகாரி அஞ்சு வருஷமாக ஆபத்தான நச்சு கழிவுகளை கையாளுவதற்கான அனுமதியே இல்லாமல் ரன் பண்ணியிருக்கிறான் ஸ்டெர்லைட் ஆலையை. என்ன பண்ணார் மாசு கட்டுப்பாட்டு இன்ஜினியர்? இது என்ன அந்த பொது அங்கே தூத்துக்குடி மக்களுடைய வேலையா, இல்லை எங்களுடைய வேலையா, இல்லை இயக்கங்களுடைய வேலையா? அதுக்கு தானே அவருக்கு சம்பளம் கொடுத்துருக்கு. ஏன் அவர் நடவடிக்கை எடுக்கலை? அப்போ அங்கே போலீஸ்காரங்க வந்து இப்போ மணல் குவாரி இருக்குன்னா மணல் குவாரியில் வந்து போலீஸ்காரங்க, கலெக்டர் இவங்க தானே நடவடிக்கை எடுக்கணும். அவங்க நடவடிக்கை எடுக்கல, மக்கள் போராடினாங்கன்னா நீ செய்ய நீ சம்பளம் வாங்கிட்டு செய்ய வேண்டிய வேலையை செய்யலை, அதுக்கு கேட்கறது பதில் சொல் இல்லாமல் எங்களை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தணும். எங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறது தான் மக்களுக்கு வேலையா? சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள் குடும்பத்தோட தான் இருக்கிற வருமானத்தை வச்சுக்கிட்டு எப்படியாவது வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தாங்க ஒவ்வொரு மக்களும் நினைப்பாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தி தினைக்கும் போராட்டம் பண்ணணும்னு நம்ம மக்களுக்கு என்ன தலைவிதியா, என்ன வேண்டுதலா? என்ன போராட்டம் பண்ணுறது என்ன அவ்வளோ மகிழ்ச்சியா? என்ன இப்போ வெளியில் என்ன சுற்றி சுற்றி பார்க்குற சமாச்சாரமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். நூறு நாள் பட்டினி போராட்டம் நடத்துவதோ இல்லை தொடர்ந்து போராடுவதோ அவ்வளோ சாதாரண விஷயமா? அதனால் ஏதோ போராட்டம் பண்ணுறதுங்கிறது ஏதோ பொ பொழப்பத்த வேலைங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்களும் இவங்களும் பேசுகிறாங்க. இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் எதிர்த்து பேசணுங்க. எஸ்பியாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்ம உரிமையை நம்ம பேசணுங்க. நமக்கு சட்டம் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. சட்டப்படி நீ செயல்படுறியா, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு நீ அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். குளச்சல் யூசுப் என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. பெருநிறுவனங்களுக்கு ஆதரவான மனநிலையில் மத்திய மாநில அரசுகள் மற்றும் நீதித்துறை மற்றும் பத்திரிகை செயல்படுகின்றன. இந்நிலையில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக குறிப்பிட்ட பகுதி மக்களால் வெற்றி பெற இயலும் என கருதுகிறீர்களா? கண்டிப்பாக முடியாதுங்க. இது வந்து ஸ்டெர்லைட் என்பது வந்து ஒரு பன்னாட்டு நிறுவனம். இது தூத்துக்குடி மக்கள் வந்து அந்த போராட்டத்தை தங்களுடைய பதினான்கு பேர் துப்பாக்கி சூடில் இயக்கத்திலிருந்து செத்து போனவர்கள் ரெண்டு பேர் தான். தமிழரசன் என்ற தோழர், பூயுமு தோழரும், ஜெயராமன் என்ற மக்கள் அதிகார தோழர், ரெண்டு பேரும் தான் இயக்கத்தை சார்ந்தவர்கள். மீதி பனிரெண்டு பேர் வந்து சாதாரண பொதுமக்கள், பெண்கள், மாணவிகள், மாணவர்கள், இளைஞர்கள். இப்படி அவர்கள் வந்து தங்கள் உயிரை கொடுத்து அவர்கள் போராடி மூடி இருக்கிறார்கள். அப்போ அந்த பன்னாட்டு கம்பெனி வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் யார் போ நியமனம் பண்ணணும், எப்படி உத்தரவு போடணும், இங்கே மீடியாக்கள்லாம் தொலைக்காட்சிகள்லாம் விவாதங்கள் எப்படி நடத்தணும், எந்த செய்தியை வெளியிடணும் வெளியிடக்கூடாது, இங்கே அதிகாரிகள் அமைச்சர்கள் என்ன பேசணும் பேசக்கூடாது, மோடி என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு பன்னாட்டு கம்பெனியினுடைய முதலாளியாக வேதாந்தா பிரிட்டன் கம்பெனி இருக்கும் பொழுதே அதை வந்து தூத்துக்குடி மக்களால் மட்டும் வந்து போராடி வெல்ல முடியாது. இது தமிழக மக்களுக்கும் பன்னாட்டு கம்பெனி வேதாந்தாவுக்கும் உள்ள பிரச்சனை. இதில் தமிழக மக்கள் தூத்துக்குடி மக்களோடு இணைந்து கரம் கோர்த்து நாம் ரெண்டில் ஒன்று பார்க்கணும். அவர்கள் உயிரை கொடுத்து மூடி இருக்கிறாங்க, நாம் வந்து உயிரை கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாம் களத்தில் இறங்கி போராடினா மீண்டும் திறக்க விடாமல் நம்மால் செய்ய முடியும். அதை தான் நம்ம நாங்கள் சொல்ல வர்றோம்.
அதாவது இப்போ வந்து அந்தந்த பகுதியில் தான் அந்த தொழிற்சாலைக்கு எதிரான போராட்டங்களும் அந்த குவி மையமான மக்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நாம் தமிழகம் இந்த தேசிய சர்வதேச அளவில் இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போக வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நம்ம நாட்டிலே வந்து சிங்கூரில் இருந்து இருக்கக்கூடிய மேற்கு வங்காளத்தில் டாட்டாவுடைய கார் தொழிற்சாலை, இல்லை நந்திகிராமில் கொண்டு வரப்பட்டிருந்த கெமிக்கல் தொழிற்சாலை, இப்போ இதே வந்து வேதாந்தாவுடைய ஒரிசாவில் வந்து பாக்சைட் சுரங்கங்களை வெட்டி எடுப்பதுக்கு பழங்குடியினருடைய போராட்டம். இப்போ இந்த போராட்டங்கள் எல்லாம் நாம் வந்து த தேசிய அளவில் நாடு தழுவிய அளவில் போராட்டமாக அதற்கான ஆதரவு கூறல்கள் வந்து ஒழிக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு ஆலை ஸ்டெர்லைட் எவ்வளவுதான் வலிமையான எதிரியாக இருந்தாலும், அவன் ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும், அதற்கெதிரான மக்களுடைய ஒருங்கிணைந்த போராட்டத்தினால் அதை வீழ்த்த முடியும். அதனால் இதை தூத்துக்குடி மக்களுடைய பிரச்சனை என்று நாம் பிற பகுதி மக்கள் வந்து ஒதுங்கிவிடக்கூடாது. இது இன்று வந்து தூத்துக்குடி, நாளை ஹைட்ரோ கார்பன் எடுக்க வேதாந்தா வந்து காவேரி டெல்டா பகுதியில் வரப்போகிறான். அதே மாதிரி வேதாந்தாவுடைய அகர்வால் என்ன சொல்கிறாரு, இந்திய மண்ணில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தாது பொருளும் மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடியதிலும் வேதாந்தாவின் வந்து பேர் இருக்கும் என்று சொல்கிறாங்க. இது மாதிரி தான் அதானியும் டாட்டாவோ பிர்லாவோ. அப்போ இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் எல்லாம் எதையும் எவ்வளவு வேண்டுமானாலும் கொள்ளையடிக்கலாம். தங்களுக்கு அரசும் ஆளும் வர்க்கமும் எல்லாமே சட் சட்டம் எல்லாமே தங்களுக்கு சாதகமாக இருக்கின்றதுனால தான் இந்த மாதிரி துணிச்சலாக அவர்கள் பேட்டி கொடுக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த ஒட்டுமொத்த கார்ப்பரேட் கொள்ளையை எதிர்த்து நாம் போராட வேண்டியதை ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் ஒரு முக்கியமானது என்பதை நாம் பார்க்கணும். அப்படி பார்க்க தவறினோம் என்றால் இந்த தூத்துக்குடி மக்கள் போராட்டம் என்று நாம் ஒதுக்கிவிடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
வினோத் என்பவர் வந்து மக்கள் அதிகாரம் ஸ்டெர்லைட் பிரச்சனையை வைத்து கட்சியை வளர்க்க பார்க்கிறது என சிலர் குற்றம் சாட்டுகிறார்கள், உங்கள் பதில் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது மக்கள் அதிகாரம் என்பது மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு மாற்று தீர்வை முன்வைத்து போராடுகின்ற ஒரு அமைப்பு. இது தேர்தலிலே பங்கேற்க வேண்டும், அதிகாரத்துக்கு வந்து இந்த அமைப்பு முறைகளில் வந்து வெற்றி பெறணும், பங்கேற்கணும் என்ற அமைப்பு கிடையாது. கட்சியை வளர்க்குறது ஏதோ ஸ்டெர்லைட்டு பிரச்சனையில் வந்து ஏதோ விளம்பரப்படுத்தி வளர்க்குற மாதிரி அப்படி இப்போது ஒரு அப்படி யாருமே சொல்லலை. ஸ்டெர்லைட் பிரச்சனையை வச்சு மக்கள் அதிகார கட்சி வளர்க்குதுன்னு யாருமே சொல்லலை, யார் சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் தோழர்கள் ஆறு பேர் மீது என்எஸ்ஏ வழக்கு போடப்பட்டது, தேசிய பாதுகாப்பு சட்டம். அதில் வந்து ரெண்டு கல்லூரி மாணவர்கள், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் சிறையில் இருந்தாங்க ரெண்டு மாதத்துக்கு மேலே. அதே போல் வந்து இந்த மக்களுக்காக போராடக்கூடிய மக்களுக்காக வழக்கு உதவி செய்ததற்காக, அவர்கள் சட்ட ரீதியாக ஆலோசனை சொன்னதற்காக, உதவி செய்வதற்காக மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகள், வழக்கறிஞர் ஹரிராகவன் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகள், தேசிய பாதுகாப்பு சட்டம். அதே போல் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்கள் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகள் இந்த ஸ்டெர்லைட்டு பிரச்சனையில். வீடு வீடாக போய் ராத்திரியில் போய் தேடுறது, பக்கத்து வீட்டில் போய் ஏறி குதிக்கிறது, போலீஸுடைய அந்த அடக்குமுறை வந்து சொல்லி நம்ம வந்து இதை ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். போலீஸுடைய அடக்குமுறை வந்து மக்கள் அதிகாரம் எப்படி குறிவைத்து அடக்கி ஒடுக்க வந்து ஒழிக்க பார்க்கிறது அரசாங்கம் இதை பயன்படுத்தி கொண்டு என்பதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்படி வந்து யாரும் சொன்னதாக தெரியவில்லை. அப்படி சொல்லியிருந்தால் அது வந்து அவர்கள் புரிந்து கொள்ளாமல் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது தூத்துக்குடி மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குது, அடுத்த கட்ட போராட்டங்கள் எப்படி இருக்கும்? அது தூத்துக்குடி மக்கள் இப்போ வந்து தினந்தோறும் வந்து மன உளைச்சல் இருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்துருக்கலாம் ஒரு வீடியோ, ரெண்டாவது மாடியில் ஒரு ரெண்டு அடி குச்சியில் ஒரு ஒரு அடி அரை அடி அளவுக்கு கருப்பு துணி கட்டியிருக்கிறாங்க. கீழே பதினஞ்சு போலீஸ் நிற்கிறாங்க, ஏன் கட்டினான்ட்டு. இப்போ இது இது எந்த சட்டத்தில் இருக்குங்க? கருப்பு கொடி வீட்டில் தான் மேலே கட்ட கட்டிக்கிறது எந்த சட்டத்தில் இருக்குது? அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அராஜகத்தினுடைய உச்சம். அப்போ அங்கே வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும், அது திறக்க விடக்கூடாது அப்படின்னு இப்போ தகவல் அனுப்பணும்னா அங்கேருந்து போலீஸ் ஃபோன் பண்ணுறாரு. எங்கள் தோழர் ஒருத்தர் பண்ணுறாரு, அங்கேருந்து வந்ததை இவர் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் உள்ள தோழர் மக்கள் அதிகார தோழர் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. சார், நான் தூத்துக்குடி சவுத் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் த நாளைக்கு சாயந்தரம் வந்துட்டு போங்க அப்படின்றாரு. ஏங்க நான் சென்னையில் இருக்கேங்க, என்னங்க திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? இல்லை சார், நீங்கள் இது வாட்ஸ்அப்பில் பகிர்ந்துருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் அனுப்பணும்னு. உடனே இவர் சொன்னார், நீங்கள் சம்மன் அனுப்புங்க சார் எதாக இருந்தாலும் அப்படின்னு. அப்போ என்னென்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் இப்படி தகவல் அனுப்புனா போலீஸு கூட்டு விசாரித்து இந்த மாதிரி நீ அனுப்பக்கூடாது அப்படின்னு அச்சுறுத்தி எழுதி வாங்குறதுக்கு எந்த சட்டத்தில் இருக்குது? இப்போ இங்கே என்ன கருத்துரிமை இருக்கா, ஜனநாயகம் இருக்கா, சுதந்திரம் இருக்குதா, மக்களாட்சி நடக்குதா, சட்டத்தாட்சி நடக்குதா, ஏதாவது நடக்குதா? இங்கே இங்கே போலீஸ் ஆட்சி தான் நடக்குது, கட்ட பஞ்சாயத்து தான் நடக்குது. இப்போ என்ன செய்கிறது? தமிழக மக்களுக்கும் தூத்துக்குடி மக்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி இயக்கங்களுக்கும் மக்கள் அதிகாரத்தின் சார்பில் நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், பதினான்கு பேர் தங்களுடைய உயிரை கொடுத்து இந்திய வரலாற்றிலே இல்லாத ஒரு நிலையில் துப்பாக்கிச்சூடு படுகொலைக்கு தங்களுடைய உயிரை தியாகம் செய்து ஒரு பகாசுர பன்னாட்டு கம்பெனி ஸ்டெர்லைட் ஆலையை மூடியிருக்கிறார்கள். அதை மீண்டும் திறக்க விடக்கூடாது என்பது அனைத்து இயக்கங்கள் மக்கள் மீது சுமத்தப்பட்ட வரலாற்று கடமை. அந்த பதினான்கு பேருடைய உயிர் தியாகம் வீண் போவதற்கு நாம் ஒரு நாளும் அனுமதிக்கக்கூடாது. ஸ்டெர்லைட் ஆலை தொடர்ந்து தமிழக மண்ணிலே இயங்குவதற்கு எந்த விதமான தேவையும் கிடையாது, எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஆனால் இந்த மண்ணிலிருந்து உடனடியாக அகற்றப்பட வேண்டும், விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என சொல்லுவதற்கு, போராடுவதற்கு, கோருவதற்கு ஆயிரக்கணக்கான நியாயங்களும் ஆயிரக்கணக்கான ஆதாரங்களும் ஆவணங்களும் நம்மிடையே மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் கார்ப்பரேட்டினுடைய இயற்கை வள கொள்ளை, கார்ப்பரேட்டினுடைய லாப வெறி, கார்ப்பரேட் கம்பெனிகள், பன்னாட்டு கம்பெனிகளுடைய அந்த அவர்களுடைய சார்பான ஒரு நிலையிலே இருப்பதால் தான் அவர்கள் வந்து அதை சமரசமாக அணுகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்திலே தமிழகத்திலே அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இருக்கிறார்கள்.
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அறிக்கைகள் விடுவது அல்லது கூட்டங்கள் நடத்துவது என்பதோடு அல்லாமல் ஆய்வுக்குழு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து விசாரணை செய்தபோது அனைத்து கட்சிகளும் எழுத்துப்பூர்வமாக, பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட எழுத்துப்பூர்வமாக வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்கக்கூடாது என ஆட்சேபனை தெரிவித்தார்கள். சட்டமன்றத்திலே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதை ஆதரிக்கக்கூடிய ஒரே கட்சி, ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் இங்கே இயங்க வேண்டும் என சொல்லக்கூடிய ஒரே கட்சி அது பாஜக மட்டும்தான். பாஜக அனைத்திலும் மக்களுக்கு விரோதமான கட்சி, அதனால் அதை பொருட்படுத்த தேவையில்லை. ஆகவே நம் முன்னு உள்ள ஒரு ஒரு கடமை ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்கக்கூடாது என்பதுதான். அதாவது ஒரு ஆலையை மூட வேண்டும் என கோரி போராடுவது என்பது வேறு நிலை. ஆனால் உயிர் தியாகம் செய்து மூடிய ஆலையை மீண்டும் பொய் பித்தலாட்டம் செய்து அதிகார துஷ்பிரயோகம் செய்து சட்டத்தின் சந்து பொந்துகளிலே நுழைந்து கொண்டு எதேச்சதிகாரம் செய்து மக்களை அடக்கி ஒடுக்கி மீண்டும் திறந்து விடலாம் என்பதை நாம் ஒரு நாளும் அனுமதிக்கக்கூடாது. ஆகவே தமிழக மக்கள் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை தமிழகத்திலிருந்து நிரந்தரமாக விரட்டி அடிக்கின்ற வரையிலே நம்மளுடைய போராட்டம் தொடர வேண்டும். மக்கள் அதிகாரம் அத்தகைய போராட்டத்திலே எத்தகைய அடக்குமுறைகளை எதிர்கொண்டும் எத்தகைய தியாகங்களை செய்தும் நாங்கள் முன்னணி அந்த போராட்டத்திலே முன்னணி முன்னணி வரிசையில் நின்று அந்த பதினான்கு பேருடைய உயிர் தியாகங்களுக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்வோம். அத்தகைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என மக்கள் அதிகாரம் சார்பில் சொல்லிக் கொள்கிறோம். அனைத்து கட்சிகளும் நீங்கள் போராட்டத்தை ஒருவேளை உச்சநீதிமன்றத்திலே மாறுபட்ட தீர்ப்பு வருமானால் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அப்படித்தான் வரும். அப்படி வரும் பட்சத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு நிலையை எடுக்காமல் போராடக்கூடிய மக்களுக்கு நீங்கள் களத்திலே தொண்டர்களை திரட்டி, இயக்கங்களை திரட்டி களத்திலே நின்று ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு போராட்டம் போல அந்த அத்தகைய போராட்டத்தை தமிழகம் மீண்டும் உருவாக்க வேண்டும். அதுதான் ஸ்டெர்லைட்டு ஆலை மட்டுமல்ல, நீட்டுனோ திட்டம், கூடங்குள அணு உலை விரிவாக்கம், hydro carbon, Shell gas, Sagarmala, GAIL pipe, கோவையிலே Suez company company Mekedatu பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் அத்தகைய ஒரு மாபெரும் மக்கள் போராட்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விடிவை கொடுக்கும், ஒரு தீர்வை கொடுக்கும். அதுதான் இந்த அதிகாரத்தை, சட்டமன்றத்தை, நீதித்துறையை சரியான நீதியை வந்து வழங்க வைக்க முடியுமே தவிர அவர்களாக செய்வதற்கு எந்த வகையிலும் எந்த அடிப்படையும் கிடையாது. அப்போ மக்கள் போராட்டம்தான் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க விடாமல் செய்ய முடியும். மக்கள் போராட்டம்தான் நாசகார ஸ்டெர்லைட் ஆலையை தூத்துக்குடி மண்ணிலிருந்து, தமிழக மண்ணிலிருந்து நிரந்தரமாக விரட்டி அடிக்க முடியும் என மக்கள் அதிகாரம் உறுதியாக நம்புகிறது. இதுவரை இந்த Vinavu இணையதளத்தின் வாயிலாக நேரலையில் பல்வேறு கேள்விகளை கேட்டு நீங்கள் இந்த விவாதத்தை ஆக்கப்பூர்வமான திசையிலே கொண்டு சென்றமைக்காகவும், எங்களுக்கு இந்த இணையதளத்தின் வழியாக மக்கள் அதிகாரம் சார்பில் விளக்கங்களை சொல்வதற்கு உரிய வாய்ப்பு வழங்கியமைக்காகவும் மக்கள் அதிகாரம் சார்பில் நாங்கள் நன்றி கூறி இதோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.